Hello friends, welcome to Shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னா நாகர்கோவில் அடுத்து கோட்டார், கோட்டார் அடுத்து இடலாக்குடி, இடலாக்குடி அடுத்து தான் இந்த Velladichivilaiன்னு சொல்லுவாங்க. இந்த ஊரில் தான் நமக்கு இன்றைக்கி ஒரு 5 சென்ட் மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, நம்மளுடைய வீட்டு மனைக்கு முன் பக்கம் பார்த்திங்கன்னா 12 அடி ரோடு வசதி கொடுத்துருக்காங்க. அதே போல் நம்மளுடைய வீட்டு மனைக்கு பக்கத்துலலாம் நிறைய வீடுகள் இருக்குது. சுற்றி, அதாவது இந்த வீட்டு மனையை சுற்றி கம்ப்ளீட்டாகவே பார்த்திங்கன்னா நிறைய பாய்மார்கள் தான் இருக்கிறாங்க. அதே போல் நமக்கு இந்த வீட்டு மனைக்கு இரண்டு பக்கமும் பாதை வசதி இருக்குது. அதாவது ஃப்ரண்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 12 அடி பாதை வசதி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த மனையினுடைய மேற்கு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு 5 அடி பாதை வசதியும் இருக்குது. அப்படி இந்த மனைக்கு இரண்டு பக்கமும் நல்ல ஒரு பாதை வசதியோடி தான் இந்த மனை நமக்கு வடக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த பூமி பார்த்திங்கன்னா இந்த 5 சென்ட் மனையும் நல்ல செவ்வக வடிவில் தான் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு ஒரு வீடு போடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வசதியாக தான் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. அதே போல் இந்த வீட்டு மனையை சுற்றி பார்க்குறீங்க, நல்ல சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த ஒரு இடத்துல தான் நம்ம இன்றைக்கி இந்த 5 சென்ட் மனையும் ப்ரமோட் பண்ணுறோம். அதே போல் நிறைய பாய்மார்கள் தான் இந்த ஏரியாவில் சுற்றி இருக்கிறாங்க. அதே போல் இந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த 5 சென்ட் மனைக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 8.5 லட்சம் ஃபைனல் கேட்குறாங்க. உங்களில் யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் அமுக்குங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோகள்லாம் உங்களுக்கு கண்டினியூவாக வந்துகிட்ருக்கோம். உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.